போதையில் மாணவிகளை சீண்டும் குடிமகன்கள், மாணவிகளின் கையை பிடித்து இழுத்து பாலியல் தொல்லை, 3 உயிர்களை காவு வாங்கிய மதுபோதை, டாஸ்மாக் மூடக்கோரி களத்தில் இறங்கிய மாணவர்கள். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பரபரப்பு. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சூறாவளிப்பட்டியில் கடந்த 2017 முதல் டாஸ்மாக் மதுக்கடை இயங்கி வருகிறது. அவ்வழியாக செல்லும் மாணவிகளை குடிமகன்கள் கையை பிடித்து இழுத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு வருவது தொடர்கிறது. குறிப்பாக டாஸ்மாக் மதுக்கடை அமைந்துள்ள ரோட்டில் பெண்கள் நடமாடவே முடியாதபடி குடிமகன்கள் தொல்லை அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் மது போதையில் ரோட்டில் தடுக்கி விழுந்தும் பஸ்ஸில் ஏறும்போதும் இறங்கும் போதும் 3 பேர் நிலை தடுமாறி பஸ்ஸில் விழுந்து உயிரிழந்த துயரமும் நடந்துள்ளது. எனவே டாஸ்மாக் மதுக்கடையை உடனே மூட வலியுறுத்தி கிராம மக்கள் மற்றும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தினர். எனினும் டாஸ்மாக் அதிகாரிகள் மாமூல் வாழ்க்கையை நினைத்து கடையை மூடவோ அல்லது வேறு இடத்துக்கு இடமாற்றம் செய்யவோ தயக்கம் காட்டி வருகின்றனர். கடுப்பான கிராம மக்கள் செவி சாய்க்காத அதிகாரிகளை கண்டித்து இன்று டவுன் பஸ்ஸை சிறைபிடித்து பெண்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் ரோடு மறியலில் ஈடுபட்டனர்.
பக்கத்துலேயே ஸ்கூலு இந்த பக்கத்து ஒன்னாவதுலேருந்து அஞ்சாவது முடிய இருக்கிறாங்க. இந்த பக்கத்து வந்து ஒன்னாவதுலேருந்து 12வது வரையும் இருக்கிறாங்க. பஸ்ஸில் போனாலும் குடிச்சிட்டு வந்து பஸ்ஸை மறைக்கிறாங்க. நடந்து போன பிள்ளைங்க நடந்து போனாலும் குடிச்சிட்டு வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இங்கேருந்து குடிச்சிட்டு சேதுராப்பட்டி வழியா இல்லை அழுந்தூர் வழியா போகிற எல்லாத்துக்குமே வந்துட்டு குடிச்சிட்டு போனாங்க அப்படின்னா பைக்ல இருந்து கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி 3 கேஸ் இருக்கு. மணிகண்ட போலீஸ் ஸ்டேஷன்லேயே 3 கேஸ் இருக்கு. குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு கீழே விழுந்து இறந்து போயிடுறாங்க. வேற வந்துட்டு ஒயின் ஷாப் இங்க இருக்கக்கூடாது. நீங்க உங்களால என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடுங்க. இங்க வந்து இப்போ இது ஒயின் ஷாப்பே இருக்கவே கூடாது. எங்க ஊர்ல வீட்டுல டெய்லி எங்க ஹஸ்பண்ட்லாம் வந்துட்டு குடிச்சிட்டு வந்து ரொம்ப தொல்லை பண்றாங்க, அடிக்கிறாங்க. இதனால எத்தனையோ குடும்பம் வந்து நாசமா போயிருக்கு. இப்ப ரீசெண்டா ஒருத்தர் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறதுனாலயும் மண்டையை உடைச்சிடுறாங்க. என்னமோ நடக்குது. கடைசியில யாரால? இந்த ஒயின் ஷாப்பால தானே. அதனால இந்த ஒயின் ஷாப் வந்து எங்க ஊர்ல இருக்கவே கூடாது. அதுக்கு நீங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். அதனால இன்னைக்கு வந்து நாங்க போராட்டம் பண்றோம். பிளாக்ல வந்து 6 மணிக்கு விக்கிறாங்க. 6 மணில இருந்து ஒயின் ஷாப் ஓடுது. ஆனா கடை திறக்கணும்ன்றது வந்துட்டு 10 மணிக்கு தான் திறக்கணும்ன்றது. ஆனா இங்க வந்து 6 மணிக்கே ஓடிட்டு இருக்கு. 6 மணிக்கே குடிச்சிட்டு வந்து காலைல வெள்ளனாவே எங்க வீட்டுல வந்து சண்டை நடந்துட்டு இருக்கு. இதனால நீங்க தான் வந்து நல்ல நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு நீங்க தான் நல்ல நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். இல்ல உங்களால முடியுமா பாருங்க, இல்லாட்டி நாங்களே ஆக்ஷன் எடுத்துக்குவோம்.
மாணவ மாணவிகள் கையில் மதுபான ஒழிப்பு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தி கோஷம் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மணிகண்டம் போலீசார், ஸ்ரீரங்கம் தாசில்தார் செல்வகணேஷ், ADSP Sandhya ஆகியோர் பெற்றோரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். விரைவில் டாஸ்மாக் மதுக்கடை இடமாற்றம் செய்யப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்ததால் போராட்டம் கைவிடப்பட்டது. மறியலால் திருச்சி மதுரை ரோட்டில் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.